அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீயை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஒரு முதல் வகை வினையின் வினைவேக மாறிலி ஒன்று புள்ளி அஞ்சு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு பர் செகண்ட். அதன் அரைவாழ் காலத்தினை கண்டறிக. கொஷின் பாருங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான, ரொம்ப ரொம்ப டைரக்டான, ஈஸியான ஒரு கொஷின். இந்த கொஷினில் ஒரே ஒரு வேல்யூ தான் கொடுத்துருக்குறாங்க, வினைவேக மாறிலியோட மதிப்பு. வினைவேக மாறிலி அப்படிங்கிறப்ப நம்ம கேன்னு சொல்லலாம், கேன்னு டினோட் பண்ணுவோம். கே is equal to ஒன்று புள்ளி அஞ்சு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு பர் செகண்ட். என்ன கேட்குறாங்க? அரைவாழ் காலம் கேட்குறாங்க. டி ஹாஃப் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின் வர்றப்ப நீங்கள் ஜாகிரதையாக அது முதல் வகை வினையா அல்லது பூஜ்ய வகை வினையான்னு பார்க்கணும். ஏன்னா ரெண்டுத்துக்கும் வேறு வேறு ஃபார்முலா. இங்கே முதல் வகை வினைன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஃபார்முலா என்னது? T half is equal to zero point six nine three by K. So this is equal to zero point six nine three அப்படியே போட்டுடலாம். கேவோட வேல்யூ என்னது? ஒன்று புள்ளி அஞ்சு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு பர் செகண்ட். இப்போது ஜீரோ புள்ளி ஆறு ஒன்பது மூணு அப்படியே வச்சுக்கிறேன், பை ஒன்று புள்ளி அஞ்சு நாலும் அப்படியே இருக்கட்டும், இன்ட்டு இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு மேலே போகுது, ப்ளஸ் மூணு ஆகிடும், பர் செகண்ட் செகண்ட் ஆகிடும், எஸ் பவர் ஒன் ஆகிடும். ரைட்டா? இப்போ இந்த டென் க்யூபால் மல்டிப்ளை பண்ணுங்கள். This is equal to six ninety three வந்துடும் by one point five four. இதை நீங்கள் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது வரும் செகண்ட்ஸ். ஸோ இதுதான் ஆன்சர்.